Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கால் பாயா தான் எப்படி பண்ணுறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குக்கரில் வந்து ஆட்டுக்காலும் கொஞ்சம் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு வேக வச்சுருக்கேன். அதுதான் இப்போ விசில் வந்துட்ருக்கோம். இப்போ அதுக்கு அரைக்கணும் இல்லையா, அதுக்கான இது வந்து நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காவை தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த தேங்காவெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் எடுத்து வச்சுக்கலாம். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் வந்து விசில் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு, எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ வந்து அதெல்லாம் எடுத்து மிக்சியில் நம்ம அரைச்சிக்க போகிறோம். அது கூட கொஞ்சம் ஒரு நாலு பல் பூண்டு போட்டிருக்கோம். ஏன்னா ஆட்டுக்கல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட்டிருக்கோம், அதனால் இங்கே இதில் வந்து பூண்டு மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டேன். இதில் சில பேர் வந்து முந்திரி பருப்பு போடுவாங்க, நான் போடலை. ஏன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் நான் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு நான் அதை சேர்த்துக்கல. இப்போ அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ குக்கரை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். சில பேர் கடுகு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு வந்து போட்டு பழக்கம் ஆகிடுச்சி, அதனால் நான் கடுகு போட்டுக்குவேன். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சதை நம்ம போட்டுக்கலாம். எல்லாம் தனித்தனியாக போடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நான் வந்து ஒட்டுக்காவே போட்டுட்டேன். எப்படி போட்டாலுமே நல்லா வதங்க விட்டுட்டு தான் செய்யணும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இது கூட நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா ஏற்கனவே ஆட்டுக்கால் வேகும்போது உப்பு போட்டிருக்கேன், அதனால் இது தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச ஆட்டுக்காலை எடுத்து சேர்த்துக்க போகிறோம். அந்த தண்ணியோடு தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், மிளகு, பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டு, எல்லாம் எப்படி பண்ணுவீங்கன்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஆட்டுக்கால் பாயா நான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஏதாவது குறை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ முடிஞ்சுச்சு.
வேற ஒரு ரெசிபியோட நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு என்ன ரெசிபின்னு நாளைக்கு பார்க்கலாம்.
பாய்.
பாய்.